அதாவது இசைஞானி இளையராஜா வீட்டில் போன வாரம்தான் மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்தது. பாடகியான நம்ம bhavatharini அவர்கள் வந்து மறைந்து விட்டார். ஸோ இசை குடும்பம் என்று அழைக்கக்கூடிய அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்ந்தது. அவங்க மட்டும் கிடையாது, பவதாரின் குரலுக்கு ரசிகராக இருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துனாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பியான yuvan shankar raja மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து bhavatharini பற்றி சொன்னது தான் இப்போ வந்து வைரலாகிட்டுருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது கார்த்திக் ராஜா என்னுடைய அண்ணன், bhavatharini என்னுடைய அக்கா, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இசைத்துறையில் வந்து சாதிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. அவங்களுக்கு தான் இயல்பாகவே மியூசிக் வரும், மியூசிக் பிடிக்கும். பட் எனக்கு எதுவும் கிடையாது, எனக்கு எதுவுமே தோணாது, நான் அவங்க கூட சும்மா ஒட்டிக்கிட்டு இருப்பேன். அப்படி அவங்க மியூசிக் ஸ்கூலுக்கு போகும்போது தான் நானும் பார்த்தீங்கன்னா பந்தாவுக்காக வெட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் போவேன். அப்போது என்னுடைய அக்கா bhavatharini தான் சின்ன வயசுலேயே என் கையை பிடிச்சி பியானோவில் வச்சு உன்னால் வாசிக்க முடியும், நீ வாசி yuvan அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அவங்க தான் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. என்னை வற்புறுத்தி அவங்களோட பியானோ கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போய் மியூசிக் கற்றுக் கொடுத்தாங்க. என்னோடய இசை வாழ்வில் மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்விலுமே அவங்க எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காரு. bhavatharini இல்லைன்னா நான் இசையமைப்பாளராகவே ஆயிருக்க மாட்டேன். எனக்கு பைலட் ஆகணும் அப்படின்னு தான் ஆசை. ஒருவேளை பைலட் ஆயிருக்கலாம், இல்லை பைலட் ஆகாமல் வேறு ஏதாவது ஓட வேலை செஞ்சுக்கலாம். ஆனால் பவதாரணியோட அந்த ஊக்கம் தான் இன்றைக்கி ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக, உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மியூசிக் டைரக்டராக நான் வந்து ரொம்பவே புகழோடு வாழ்ந்துட்டுருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய அக்கா bhavatharini தான் அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி இந்த பதிவை வந்து நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. ஸோ yuvan shankar raja இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கு காரணம் bhavatharini அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. பவதாரணியோட பாடல்களையே உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.